தத்தாத்ரேயர் கார்த்தவீரியார்ஜுனனுக்கு அருளிய கதையை கேட்டுவிட்டாலே அவர்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் உடனடியாக விலகும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சனீஸ்வரனை சுற்றியுள்ள வளையங்களை காணவில்லையாம். ஏதோ ஒரு வகையிலே சனீஸ்வரர் எல்லார் வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்டு விடுகிறார். இருக்கக்கூடிய அவதாரங்களிலே அவதூத்த அவதாரம் என்று சொன்னால் அதற்கு கருணை மிகுதியாக உண்டு என்பார். அண்டியோருக்கு வேண்டியதை தரக்கூடிய அவதாரம். அத்ரியும் அனுசூயாவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது மும்மூர்த்தி அம்சமாக ஒரு குழந்தை அவதரிக்கிறது. என் அருளால் தான் பகைவர்களை perumal வெல்கிறார். கருடன் இருக்கலாம், கதை இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் கையிலே சக்கரத்தாழ்வார் என்று சொல்லக்கூடிய நான் இருப்பதினால்தான் பெருமாளுக்கே பெருமை என்றாராம். தத்தாத்ரேயா திரிமூர்த்தி ரூபா ஸ்ரீஹரி தத்த கோவிந்தா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். சமீபத்திலே ஒரு தகவல், சனீஸ்வரனை சுற்றியுள்ள வளையங்களை காணவில்லையாம். ஆமாம், கேட்டுட்டு இருக்க நீங்களும் சொல்றீங்க எங்க பேங்க் பேலன்ஸும் தான் சார் காணலை, என்ன சொல்லறீங்க? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமையிலே செய்தித்தாளிலே பார்த்தால் சனீஸ்வரரை சுற்றி வளையங்கள் காணவில்லை. தற்பொழுது சனீஸ்வரர் என்பவர் மீன ராசியிலே கோச்சாரத்திலே இருக்கிறார். காலபுருஷ தத்துவத்திலே 12ஆம் இடம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் என்பதெல்லாம் இந்த மீன ராசி தான். ஆமா சார், எங்க வாழ்க்கையில பாதிப்பு தெரியுதுங்க தெய்வமே அப்படின்னு இந்த 12 ராசிக்காரர்களுமே புலம்ப துவங்கியுள்ளீர்கள். ஆமாம், ஏதோ ஒரு வகையிலே சனீஸ்வரர் எல்லார் வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்டு விடுகிறார். ஆமாங்க, இதுக்கெல்லாம் ஒரு pariharam வேண்டும், எளிமையான இனிமையான பரிகாரமாக வேண்டும். எத்தனையோ பேர் ஏதேதோ சொல்லிவிட்டார்கள், எங்கு சென்றும் பயனில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆம், உங்களுக்காக இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை கேளுங்கள். சனீஸ்வரர் என்றாலே கதை புராணம் என்பதுதான். எனவே மனதார இப்பொழுது நான் சொல்லக்கூடியதை உள்வாங்கி மனதிலே பிரார்த்தனை செய்ய துவங்கிவிட்டாலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொன்னான மாற்றம் காத்து கிடைக்கிறது.
இருக்கக்கூடிய அவதாரங்களிலே அவதூத அவதாரம் என்று சொன்னால் அதற்கு கருணை மிகுதியாக உண்டு என்பார். அந்த அவதூத அவதாரமாக கலியிலே நமக்கு அருளக்கூடியவர் ஸ்ரீ தத்தாத்ரேயர். தத்தம் என்று சொன்னாலே தருவது என்று பொருள்படும். எனவே அண்டியோருக்கு வேண்டியதை தரக்கூடிய அவதாரம். அதுவும் இந்த அவதாரத்தின் திருநாள், அவதார திருநாள் டிசம்பர் 4, 2025 அன்று வருகிறது. எனவே இந்த நேரத்தில் அவர் கதையை மனதார உள்வாங்கி கேட்க கேட்க வீட்டிலே பொன்னாபரணங்களும் ஐஸ்வர்யமும் சகல நன்மையும் மிகுதியாகும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அத்ரி அனுசூயா என்ற தெய்வ தம்பதிகள். அத்ரி என்று சொன்னாலே மூன்று நிலைகளையும் கடந்தவர், முக்குணங்களையும் கடந்தவர், நல்லவற்றை தருபவர் என்றெல்லாம் பொருள்படும். இந்த அத்ரிக்கும் அனுசூயாவிற்கும் குழந்தை பேறு இல்லை. அனுதினமும் நாராயணனை நினைத்து, ஐயா பெருமாளே, எங்களுக்கு பெரும் ஆடாக ஒரு குழந்தை வேண்டும், அதுவும் அது மும்மூர்த்தி அம்சமாக வேண்டும், கருணை செய்வாய் என்று கனிந்து உருகி பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இதை கேட்கக்கூடிய நீங்களும் தற்பொழுது பிரார்த்தனையில் தான் இருக்கிறீர்கள். இறைவா, எங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய இருளை அகற்று, ஒளியை பெருக்கு என்றெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே சூழ்நிலை தான். அப்போ அத்ரியும் அனுசூயாவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது மும்மூர்த்தி அம்சமாக ஒரு குழந்தை அவதரிக்கிறது. அந்த மும்மூர்த்தி அம்சமாக அவதரித்த குழந்தைக்கு பெயர் தத்தாத்ரேயன் என்று சொல்கிறார்கள். தத்தாத்ரேயா திரிமூர்த்தி ரூபா ஸ்ரீஹரி தத்த கோவிந்தா என்று தேவர்களும் பாடக்கூடிய நிலை. இந்த தத்தாத்ரேயரை பற்றி எத்தனையோ கதைகள் இருந்தாலும் தத்தாத்ரேயர் கார்த்தவீரியார்ஜுனனுக்கு அருளிய கதையை கேட்டுவிட்டாலே அவர்கள் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் உடனடியாக விலகும், சந்தோஷத்தை தரும் என்பது முன்னோர் வாக்கு, சத்தியத்தின் அனுபவம். ஆமாம், அப்பொழுது சுதர்சனர் என்று சொல்கின்றோம். perumal கையில் என்னங்க இருக்கும்? சுதர்சன சக்கரம் என்று ஒரு சக்கரம் இருக்கிறது. அந்த சக்கரம் இருப்பதினால்தான் பலரும் சக்கரவர்த்தியாக மாறுகிறார்கள். ஒரு நாள் அனைத்து தேவர்களும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சுதர்சனர் சொன்னாராம், என் அருளால் தான் பகைவர்களை perumal வெல்கிறார். கருடன் இருக்கலாம், கதை இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் கையிலே சக்கரத்தாழ்வார் என்று சொல்லக்கூடிய நான் இருப்பதினால்தான் பெருமாளுக்கே பெருமை என்றாராம். எப்பவுமே இந்த நான் என்கின்ற கர்வம் வந்துவிடக்கூடாது. வந்துவிட்டாலோ அது தடுமாறச் செய்துவிடும். பிறகு ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் என்பதெல்லாம் சிரமமாகிவிடும். எனவே அங்கே perumal பார்க்கிறார், மீண்டும் நீ அவதாரம் செய்வாய், பூமியிலே உனக்கு ஒரு பிறப்புண்டு, அப்பிறப்பில் நானே உனக்கு நல்வழி காட்டுகிறேன் என்று சொல்கின்றார். அதே சமயத்திலே பூமியிலே கீர்த்தி என்ற ஒரு மன்னன் இருக்கிறான். கீர்த்தி வீரிய அர்ஜுனன் என்ற ஒரு மன்னன், அவனது மனைவி சீலதரா தேவி என்று. இவர்கள் இருவரும் அனிதினமும் சிவபக்தி செய்கின்றனர். நமசிவாய மந்திரத்தை நாள்தோறும் சொல்கின்றனர். ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவிலே ஒரு அற்புத ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளியிலே ஒரு சிறு பிழை. அம்மா, நான் தான் சுதர்சனர், உனக்கு குழந்தையாக பிறக்கப் போகின்றேன், பல்வேறு தெய்வீக நிலைகளை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கப் போகின்றேன், குரு பக்தி என்பது எதற்கு தேவை என்பதை உணர்த்தப் போகின்றேன் என்கின்றார். அப்படியே ஆகட்டும் என்ற ஒரு அசிரரியின் குரல். ஒரு குழந்தை ஜனிக்கிறது. அந்த குழந்தை கருவிலே திருவுடையவனாக இருந்தாலும் உடலிலே சில அங்கங்களிலே சில குறைகள் இருக்கின்றன. அந்த குறைகளையும் நிறைவாக மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியும் அந்த குழந்தையுடன் இருக்கிறது. எனவே மாற்றுத்திறனாளியாக பிறந்தாலும் மட்டற்ற வீரத்துடன் வளர்கிறார் நமது கார்த்தவீரியார்ஜுனன். அப்பொழுது இந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு காலகட்டத்திலே நாட்டை ஆள வேண்டும், அதற்கான திறன் தன்னிடம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி வணங்கி தன் குருநாதரிடம் கேட்கின்றார். மட்டற்ற அருளையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வம் எது என்று சொன்ன பொழுது அங்கே இருக்கக்கூடிய மகரிஷியான கர்க மகரிஷி செல்கின்றார். இன்றோ நமது தத்தாத்ரேயரின் ஜெயந்தி, இந்த நன்னாளிலே தத்தாத்ரேயருடன் சென்று தத்தாத்ரேயனை பணிந்து வணங்கி, Dattatreya வாழ்க்கையிலே நலத்தை தா, வளத்தை தா, பலத்தை தா என்று வேண்டி வணங்கிவிடு, ராஜ்ய பதவி சித்திக்கும், சகல நன்மைகளும் சித்திக்கும், தேவர்களும் உன்னை போற்றக்கூடிய வலிமை வந்துவிடும் என்றார். குருவின் சொல்லை கருவிலே திருவுடையவனாகிய தத்தாத்ரேயன் நம்ப அதே சூழலிலே சென்று அங்கே தத்தாத்ரேயனை வணங்கி வேண்டி வரம் பெறுகிறார். அப்ப என்ன சொன்னாராம் தத்தாத்ரேயர்? இன்று முதல் உனக்கு சகசிரபாகு என்ற பெயர் ஏற்படும், 1000 கைகளின் வலிமை உன்னை காப்பாற்றும், மிக பெரும் சக்கரவர்த்தியாக திகழ்வாய், இந்த 7 கண்டங்களுக்கும் அரசனாக மாறுவாய். யாரெல்லாம் தத்தாத்ரேய ஜெயந்தி என்று இந்த கதையை கேட்கிறார்களோ அல்லது ஒரு நன்னாளிலே கேட்கிறார்களோ, ஸ்மரத்ருகாமி சனோவது என்று சொல்லக்கூடிய வகையிலே Dattatreya என்னை காப்பாற்று கரையேற்று என்று வேண்டி வணங்குகிறார்களோ, ஜெயகுரு தத்தா ஸ்ரீகுரு தத்தா என்று சொல்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையிலே சனீஸ்வரர் தீமை தரமாட்டார், நன்மையை தந்து விடுவார். சனி கொடுத்தால் தடுப்பார் யார் என்பதைப் போல பெரும் அரச பதவி கிட்டும், ஐஸ்வர்ய போகம் கிட்டும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், வாழ்க்கையிலே பெரும் வளம் வரும் என்று ஆசிர்வதிக்கின்றார். இந்த கணம் முதல் உங்கள் வாழ்க்கையிலே பெரும் தனமும் வளமும் வர காத்திருக்கிறது. செல்வம் பெருகப் போகிறது. அனுதினமும் தத்தாத்ரேயனது வழிபாடை செய்யுங்கள். இனி நன்மைதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.